என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் பெற்றோர் படும் வேதனைகளை நிறைய உங்களுடன் பகிர்ந்துள்ளேன். அந்த வகையில் இந்த தலைப்பும் பிள்ளைகளின் ஒழுக்க முறைகள் மாறுவதாலும் குழந்தைகள் சிறு வயதிலேயே போதைக்குள் சென்று அவர்களுடைய சுய நினைவுகளை இழந்து போதைக்கு அடிமையாகி வருவதை பெற்றோர்கள் நிறைய சிரமப்படுகிறார்கள், அவர்களை எண்ணி வருத்தப்படுகிறார்கள். அதை சுட்டி காட்டுவதாய்தான் இந்த கருத்துரையில் சொல்லி இருக்கிறேன். இதன் தலைப்பு போதையால் தொலைகிறதே பெற்றோரின் நித்திரை. போதையால் தொலைகிறதே பெற்றோரின் நித்திரை. உடல் வலுவை இழந்த பின்னே மதுவை மறந்தும் பயன் இல்லை. இதை உணர்த்த வேண்டும் தந்தை, ஆனால் அவர் சிந்தையிலும் போதை. உடல் வளவு வலுவை இழந்த பின்னே மதுவை மறந்தும் பயன் இல்லை. இதை உணர்த்த வேண்டும் தந்தை, ஆனால் அவர் திசை அவர் சிந்தையிலும் போதை. இளைஞர் வட்டங்கள் அவர்களிடம் இல்லை எதிர்கால திட்டங்கள், போதையே அவர்களின் நோக்கங்கள், இதுவா இவர்களின் ஏற்றங்கள். இளைஞர் வட்டங்கள் அவர்களிடம் இல்லை எதிர்கால திட்டங்கள், போதையே அவர்களின் நோக்கங்கள், இதுவா இவர்களின் ஏற்றங்கள். இந்த சமூகம் போதைகளின் ஊற்று, வாலிபனே உன் மனதை நீயே தேற்று. இந்த சமூகம் போதைகளின் ஊற்று, வாலிபனே உன் மனதை நீயே தேற்று. நல்ல நண்பர்களை பார்த்து வாழ் அவர்களை சேர்த்து. நல்ல நண்பர்களை பார்த்து வாழ் அவர்களை சேர்த்து. கெட்ட நண்பர்களை விலக்கு, அதில்தான் கேடு கலந்து இருக்கு. கெட்ட நண்பர்களை விலக்கு, அதில்தான் கேடுகள் நிறைந்து இருக்கு. ஒழுக்க கேடான போக்கு அழிவே நேரும் அதற்கு. ஒழுக்க கேடான போக்கு அழிவே நேரும் அதுக்கு. சீர்படட்டும் வளர்ப்பு முறை, அதில் கவனம் கூடட்டும் பெற்றோரின் அக்கறை.
சீர்படட்டும் பிள்ளைகளின் வளர்ப்பு முறை, அதில் கவனம் கூடட்டும் பெற்றோர்களின் அக்கறை. போதையா இளைஞர்களின் முத்திரை, போதையால் தொலைகிறது பெற்றோரின் நித்திரை. போதையா இளைஞர்களின் முத்திரை, போதையால் தொலைகிறது பெற்றோரின் நித்திரை. இந்த நித்திரையை போக்குவதற்கு அரசுதான் மது விலக்கை, பூரண மது விலக்கை அமல்படுத்தி போதைகளையும் ஒழித்து பெற்றோர்களுக்கு நிம்மதியான நித்திரையை கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இக்கருத்துரையை முடித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.